அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. பேய் பிசாசுகளின் தொந்தரவுகள், பில்லி சூனிய தொந்தரவுகள் அத்தனையும் விலக ஒரு அற்புதமான பஞ்சபூத மந்திர வழிபாடு சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையான மந்திர வழிபாடு தான். ஆனால் நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்களை தரக்கூடிய பஞ்சபூத வழிபாடு. யார் வீட்டில் பேய் பிசாசுகள் தொந்தரவு, துர் ஆத்மாக்கள் தொந்தரவு மற்றும் பில்லி சூனியங்கள் தொந்தரவு இருக்குதுன்னு சந்தேகப்படுறீங்களோ அவங்க இந்த வழிபாட்டை செய்யணும். இந்த வழிபாட்டை எப்போ செய்யலாம் அப்படின்னு சொன்னால், அமாவாசை தினத்தில் இந்த வழிபாடு செய்யுங்க, அல்லது தேய்பிறை அஷ்டமி தினத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடே மந்திரம் சொல்கிறது தான். பெருசாக நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கணும், தீபம் ஏற்றணும் அப்படின்லாம் சொல்ல போகிறதில்ல. மந்திரத்தை சொல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஒதுக்கிக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுக்க போகிறேன். இந்த மந்திரத்தை யார் வீட்டில் இந்த பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவர் இதை சொன்னால் போதும், அவ்வளவு அற்புதமான பலன் உடனே கிடைக்கும். நீங்கள் மந்திரம் சொன்ன அன்னைக்கே கூட பலன்கள் கிடைக்கிறத உங்களால் உணர முடியும். பேய் பிசாசுகள் இருந்தால் ஓடிரும், துர்ஆத்மாக்கள் வீட்டில் இருந்தால் ஓடிரும், பில்லி சுனி தொந்தரவுகள் இருந்தால் சரியாயிடும். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் முக்கியம். என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஓர் இடத்துல அமைதியாக அமர்ந்துக்கோங்க. இது பூஜை அறையில் அமர்ந்து தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எந்த இடத்துலனாலும் ஓர் இடத்துல அமைதியாக அமர்ந்து உங்களுக்கு முன்னால் அகண்ட பாத்திரம், ஏதாவது ஒரு பாத்திரம், அது மண் பாத்திரமாக இருந்தாலும் சரி, சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பாத்திரம், மண் பாத்திரம் இருந்தால் மண் பாத்திரம் வைங்க, இல்லாத பட்சத்தில் சில்வர் பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர், அந்த சுத்தமான தண்ணீர் அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக இருக்கணும், அதாவது முழுமையாக இருக்கணும். அந்த பாத்திரத்துக்கு முன்பாக அமரணும். எந்த திசை நோக்கி அமரணும் தெரியுமா? வடக்கு நோக்கி நீங்கள் அமரணும். உங்கள் முன்னால் பாத்திரம் இருக்கணும், பாத்திரத்தை தண்ணி முழுசாக இருக்கணும். அந்த பாத்திர தண்ணீரில் உங்களது இரண்டு கரங்களையும் இரண்டு கைகளையும் அந்த தண்ணீருக்குள்ளே நினைத்தவாறே கையை அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு மசி நசி நசி மசி, மீண்டும் சொல்கிறேன், மசி நசி நசி மசி, மசி நசி நசி மசி, மசி நசி நசி மசி. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும் தெரியுமா? 1008 முறை சொல்லணும். இந்த மந்திரத்தை தண்ணீரில் கை வைத்து கொண்டே 1008 முறை கண்களை மூடி சொல்லுங்க. அவ்வாறு சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை எடுத்துட்டு உங்கள் வீட்டிலேருந்து வெளியே கொஞ்சம் தூரமாக போய் ஊற்றி விட்டுருங்க, எங்கேயாச்சும் சாலையில். மந்திரம் சொல்ல சொல்ல என்ன நடக்கும்னு சொல்லிடுறேன். நீங்கள் இந்த மந்திரத்தை தண்ணிக்குள்ளே கை வச்சுட்டு சொல்ல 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 அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் பூரா அந்த தண்ணியில் இறங்கும். அற்புதமான பஞ்சபூத மந்திரம். இந்த மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு அந்த துர்சக்திகள் தண்ணியில் இறங்கும். அந்த தண்ணீரை வீட்டுக்குள்ளே சிந்தக்கூடாது. வீட்டுக்குள்ளே சிந்தாமல் பத்திரமா எடுத்துகிட்டு போய் வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி சாலையில் ஊற்றி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பாதிப்பு உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு விலகி ஓடும்.
அற்புதமான எளிய ஒரு மந்திரம், எளிய ஒரு மந்திர வழிபாடு, பஞ்சபூத மந்திர வழிபாடு செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிக கலை ரொம்ப புனிதமான ஒரு கலைங்க. இந்த கலையை முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்களே தீர்வு கண்டு வாழ்க்கையில் முன்னேறலாம். தற்பொழுது 21 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக இந்த மந்திர கலையை எளிமையான தமிழில் வாட்ஸ்அப் மூலமாக சொல்லி தந்துட்டுருக்கோம். அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்தவித பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.